ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. ஓம் அகத்தீசாய நம. சிறு வயசிலேயே ஆரம்பிக்க வேண்டும். 10 வயசுலேயே பிள்ளைகளுக்கு சொல்லித்தர வேண்டும். அகத்தீஸ்வரா அகத்தீஸ்வரன் சொல்ல வேண்டும். 10 வயசுலேயே ஒரு பெண் பிள்ளை பெண் பிறவினா கடைசி ஒரு 30, 35, 40 வருஷம் ஔவையார் முறை வைராக்கியம் உள்ளவர்கள். ஔவையார் துறவி மேற்கொண்டவர்கள். துறவு மேற்கொண்டு தான் ஔவையார் சித்தி பெற்றார். அந்த துறவு மேறுவதற்கும் துறவு மேற்கொள்வதற்கும் சுற்றுப்புற சூழ்நிலை அமைய வேண்டும். ஒரு பெண் துறவி மேற்கொள்ள வேண்டும் என்றால் சுற்றுப்புற தாய் தந்தை ஒத்துழைக்க வேண்டும், அண்ணன் தம்பி ஒத்துழைக்க வேண்டும், சுற்றாத்தாருக்கு ஒத்துழைக்க வேண்டும். இல்லை என்றால் துறவி மேற்கொள்ள முடியாது. அப்படி ஒரு பலகீனம், அது ஒரு வகையான பலகீனம் தான். ஆண் மகன் இருக்கிறான், யார் பேச்சும் கேட்கிற அவசியம் இல்லை. துறவி மேற்கொள்கிறான். திருமணம் தேவையில்லை எனக்கு, நான் தனித்திருக்க விரும்புகிறேன், கட்டாயப்படுத்தாதே என்ன என்று துணிச்சு பேசலாம் ஒரு ஆண்மகன். பெண் பேச முடியுமோ? பேச முடியாது. ஏம்மா என்னை விட்டுரு ஐயா, நான் எப்படியாவது ஆசான் கடவுள் ஆசி பெற்று ஜென்மத்தை கடத்தை விரும்புகிறேன், என்னை தொந்தரவு பண்ணாதேன்னு சொல்ல முடியாது. அந்த அளவுக்கு நெருக்கடி தருவான் சமுதாயத்தில். ஆகவே அவர்களுக்கு தான் உபாயம். பெண்கள் கேட்க வேண்டியது, அடியனுக்கு ஜென்மத்தை கடைத்தட்ட நீ அருள் செய்ய வேண்டும், நீ தான் எனக்கு அருள் செய்ய வேண்டும் என்று கேட்டு வந்தால் அந்த வாய்ப்பு அவருக்கு கிடைக்கும். பெருவாரியான பெண்களுக்கு அந்த வாய்ப்பு இல்லாமல் இருக்குது. யாரும் கருணை காட்டுவதில்லை, சொல்லிக் கொடுப்பது யாரும் இல்லை. அவர்களும் கேட்க வேண்டும், அடியனுக்கு எனக்கு உன் மகள் நான், உன் மகள் நான், என்னை ஏற்று அருள் செய்ய வேண்டும் தாயே, ஏற்று அருள் செய்ய வேண்டும் தந்தையே, என்னை எப்படியாவது கைத்தி கூடு போதும், இனி பிறவாது இருக்க நீ அருள் செய்ய வேண்டும் என்று கேட்க வேண்டும் என்று அவர்கள் கேட்டு வந்தால் அவர்களுக்கும் வாய்ப்பு உண்டு. ஆண் மகன் 100க்கு பெருவாரியான மக்கள் 99, 100க்கு 99% ஆண்கள் தான் சித்தி பெறுகிறார்கள். ஏதோ ஔவையார் காரைக்கால் அம்மையார் போன்ற ஒரு சிலர் தான், விரல் விட்டு எண்ணக்கூடிய சிலர் தான் பெண்கள் துறவி மேற்கொண்டு சித்தி பெறுகிறார்கள். அவர்வால் கருணை கொண்டு பேசுகிறேன், இதை குறை சொல்லவில்லை. அவர்வால் கருணை கொண்டு பேசுகிறேன். துறவு மேற்கொள்ள முடியாதே உன்னால், பெரிய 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 சான்றோர்களை கண்டு ஆசி பெற முடியாதே உன்னால், நீயா தனித்து சென்று பெரிய ஸ்தலங்கள் பார்க்க வேண்டிய இடம் இருக்கு. சுவாமிமலை, தஞ்சை பெரிய கோயில், பழனி, திருப்பரங்குன்றம், இது போன்ற பெரிய பெரிய கோயில்களுக்கு உன்னால் தனித்து போக முடியுமா? விடுவானா சமுதாயத்தில்? உன்னால் தனித்து போக முடியாது. ஒரு துணை வேண்டும் உனக்கு. அப்படி துணை இருந்தால் தான் பெரிய ஸ்தலங்கள் போய் ஆட்சி பெற முடியும்.